பனையூர் பண்ணையார் விஜய் எல்லாம் கட்சி ஆரம்பிக்கலன்னு யாருதாங்க அழுதா? கரூர் துயர சம்பவத்துல 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. அந்த 41 பேர் குடும்பத்தை இப்ப வரைக்கும் தற்கொலை அனில் குஞ்சு விஜய் நேர்ல போய் பார்க்க கிடையாது. ஆனா கேட்டா நாங்க 20 லட்ச ரூபா அவங்களோட அக்கௌண்ட்ல போட்டுட்டோம்னு சொல்றாங்க. உயிரிழந்தவங்க குடும்பத்துக்கு 20 லட்ச ரூபா போட்டா மட்டும் போதுமா? அது போட்டா அந்த குடும்பம் சந்தோஷமாயிருமான்னு கேட்டா இவனுக்கு பதில் தெரியாது. அது மட்டும் கிடையாது, ஒரு இடத்துல துயர சம்பவம் நடக்குதுன்னா நாம தான் நேரா போய் ஆதரவு தெரிவிக்கணும், இரங்கல் செய்தி கேட்கணுமே தவிர்த்து அவங்க நம்ம இடத்துக்கு வர சொல்றது கேவலமான செயல். தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, உலகம் முழுக்கமே இதுதான் நடைமுறை. ஆனா விஜய் மட்டும் ஸ்பெஷல். எப்படின்னா அந்த 41 பேரோட குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரையும் பஸ் புக் பண்ணி இவர் பனையூர் பக்கத்துல கூடிய மாபலம்புரத்துல ஒரு ரெசார்ட்டோ ஒரு மண்டபமோ புக் பண்ணி அங்க வர வச்சு இவர் பாப்பாரா. அவங்க வந்துட்டு எல்லாம் ஒரு இடத்துல சேர்ந்ததுக்கு அப்புறம் இவர் வந்து ஆறுதல் தெரிவிப்பாராம். இந்த ஆறுதல் இதெல்லாம் யாராச்சும் கேட்டாங்களா? உனக்கு வெக்கமா இல்லையா? அவங்களே வந்துட்டு அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க, துயர சம்பவத்துல இருக்கிறாங்க, ஒரு மாசம் கூட ஆகல, அவங்களே எத்தனை பேர் வேலை வெட்டிக்கு போயிருப்பாங்கன்னு தெரியாது. அவங்களெல்லாம் பஸ் அரேஞ்ச் பண்ணி நீ கூட்டு வரும்போது அவங்க மனசு எப்படி பதபதிக்கும். அது மட்டும் கிடையாது, 41 பேருமே பாதிக்கப்பட்ட குடும்பம் தான். அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரையும் ஒரே பஸ்ல வச்சு நீ கூட்டு வரும்போது ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சியை பார்க்கும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் ஞாபகத்துக்கு வரும்? அவங்க குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் பாதிக்கப்பட்டது இதெல்லாம் ஞாபகம் வரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது எதை பத்தி பேசுவாங்க? என் பொண்ணு செத்து போயிட்டா, என் பையன் செத்து போயிட்டான், எங்க அண்ணன் செத்து போயிட்டான், இதை பத்தி தானே அந்த பஸ்ல வரும்போது பேசுவாங்க. அப்ப அவங்களும் அந்த மன உளைச்சலுக்கு தான் உள்ள போவாங்க. அதை ஏற்படுத்துறதுக்கு காரணம் யாரு? இந்த தற்கூரி அனில் குஞ்சு விஜய் தான். நீ நேர்ல போய் உனக்கு ஆதரவு சொல்றதுக்கு வக்கிலினா இதெல்லாம் பண்ணாத. கேட்டா அந்த அனில் குஞ்சு என்ன தெரியுமா சொல்லுவாங்க? விஜய் அந்த இடத்துக்கு போனார்னா கலவரம் வந்துரும், விஜய் அந்த இடத்துக்கு போனா கூட்டம் வந்துரும், விஜய் அந்த இடத்துக்கு போனா கூட்ட நெரிசல் மறுபடியும் ஏற்பட்டுரும், அதனால காவல்துறை அனுமதி தர மாட்டாங்க அப்படின்றாங்க. காவல்துறையை அனுமதி தராட்டியும் நீ அந்த இடத்துக்கு போயிட்டீங்கன்னா காவல்துறை விஜய் அரெஸ்ட் பண்ணிடுவாங்களா? அரெஸ்ட் பண்ண மாட்டாங்கல்ல. அப்புறம் எதுக்கு விஜய் இது பண்ண முடியாரு? ஏன்னா விஜய்க்கு அரசியல் பண்ணவே தெரியாது. விஜய் இப்ப மட்டும்தான் இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமான செயல்களை பண்றாரான்னு கேட்டா கிடையாது. ஆகஸ்ட் மாசம் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணும்போது கூட இவர் நேர்ல போய் ஆதரவு கொடுக்க கிடையாது. அப்பவும் பனையூருக்கு தான் கூப்பிட்டு வந்து ஆதரவு கொடுக்கிறாரு. அதனாலதான் இவருக்கு பனையூர் பணியாளர்னு பேர் வச்சிருக்கேன். அப்போ இதுதான் பண்ணாரு. அதுக்கு முன்னாடி 2023 திருநெல்வேலியிலையும் சென்னையிலையும் வெள்ளம் வரும்போது அதுக்கும் நிவாரணம் கொடுக்கறதுக்கு நேர்ல போக கிடையாது. நிவாரணம் வாங்குறதுக்கே எல்லாரையும் பனையூர் வர சொல்லிதான் இவர் நிவாரணம் கொடுக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு நபர் நாளைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாருன்னா இவர்னால ஏதாச்சும் ஒரு முடிவை சரியா எடுக்க முடியுமா? இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நிதி உதவி கொடுக்கறதுக்கே ஒரு குறிப்பிட்ட நாள் எடுத்துக்கிட்டாரு. அதே மாதிரி அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நேர்ல பாக்குறதுக்கே ஒரு மாசம் டைம் எடுத்துக்கிறாரு. இப்படிப்பட்ட நபர்னால ஏதாச்சும் ஒரு முடிவை உடனுக்குடனே எடுக்க முடியுமா? இதுல சினிமா வசனம் பேசுறதுக்கு மட்டும்தான் லாய்க்கு. திரையில் பேசுவதெல்லாம் தரையில கொண்டாந்து காமிச்சீங்கன்னா அட்டர் பிளாப் ஆயிரும். இதுக்கும் அனில் குஞ்சு விஜய்கள், அனில் குஞ்சுல கூடிய பைத்தியக்கார கும்பல் எல்லாம் வந்துட்டு சம்மந்தமே இல்லாம வளருவானுங்க. எனக்கு அது புரியவே மாட்டேங்குது. இதுக்கு எப்படியா நீங்க முட்டை கொடுப்பீங்க? இந்த விஜயை நம்பி நான் அந்த கட்சிக்கு வந்தாலோ அந்த கட்சிக்கு நான் ஓட்டு போட்டாலும் விஜய் எனக்கு என்ன பண்ணுவாரு? ஏன்னா அவரையே அவரால் காப்பாத்திக்க முடியல, அவரை நம்பி வந்தவங்களையும் அவரால் காப்பாற்ற முடியல, மக்களுக்கும் அவரால் காப்பாற்ற முடியுமான்னு கேட்டா அதுவும் தெரியல. அப்படின்ற போது அவருக்காக நான் எதுக்காக ஓட்டு போடணும்? இதுக்கு விஜய் கட்சியில இருக்கக்கூடிய எவனாச்சும் பதில் சொல்லுவானா? சொல்ல மாட்டான். பனையூர் பண்ணையார் கடைசி வரைக்கும் படத்தை நடிக்கட்டும், படத்துல கூடிய வீரவசனங்கள்லாம் பேசட்டும், எல்லாரும் கை தட்டட்டும். ஆனா உங்களுக்கு அரசியல் சுட்டு போட்டாலும் வராது. இதுதான் நிதர்சனமான உண்மை.